ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழு சதுர்த்தி விரதம். விநாயகருக்கு இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் நம்ம விநாயகர் கோவிலுக்கு சென்று ஏற்றிவிட்டால் போதுமாம். அவ்வளவு சக்தி இந்த விநாயகர் கோவிலில் இருக்கிறதா. அதுவும் இந்த ஒரு விளக்கை நம்ம ஏற்றுவதன் மூலம் நாம் இத்தனை நாட்கள் செய்த தவறுகள் பாவங்கள் என அனைத்துமே தீர்ந்து நாம் என்ன நினைத்தாலும் இந்த ஒரு தீபமானது அதை நமக்கு நிறைவேற்றி வைக்குமாம். அவ்வளவு சக்தி விநாயகருக்கும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதனால் கிடைக்குமாம். அவருக்கும் அவ்வளவு பிடித்த ஒரு தீபமான சக்தி வாய்ந்த அபூர்வ தீபமாக கருதப்படுது. நீங்களும் இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் வருகின்ற ஜூலை இருபத்தி ஏழு அன்று விநாயகர் கோவிலுக்கு சென்று காலையிலோ மாலையிலோ விநாயகரை மனதார நினைத்து இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி விநாயகர் கோவில் அமர்ந்து விநாயகருக்குரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பாடல்கள் என அனைத்தையுமே கூறி விநாயகரையும் தரிசித்து வாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் உயர அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. தற்பொழுது எவ்வளவு பிரச்சனையில் இருந்தாலும், கடன் சுமை என எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிக பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்படும். இந்த பரிகாரத்தை காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். நீங்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். விநாயகர் கோவில்ல விளக்கு ஏற்றுவது என்பது மிகவும் ஒரு சிறப்பான காரியமாக கருதப்படுகிறது. எந்த ஒரு கோயிலில் சென்று விளக்கு ஏற்றுறோமோ இல்லையோ, முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று, அதுவும் விநாயகருக்குரிய நாளான சதுர்த்தி விரத நாள்ல இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் நம்ம ஏற்றுவதன் மூலம் நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது நொடி பொழுதில் காணாமை காணாமல் போய்விடுமாம். அது குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் தடைகள் நீங்க வேண்டும் என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் குடும்பத்துடன் சென்று இந்த ஒரு விளக்கை மட்டும் காலையிலோ மாலையிலோ ஏற்றி விடுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவுல நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு விளக்குல நம்ம பயன்படுத்த வேண்டிய எண்ணெய் எந்த எண்ணெய் என்றால் செவ்வரளி எண்ணெய் இருக்கிறது அல்லவா, கடைகளில் கேட்டால் கிடைக்கும். அந்த செவ்வரளி எண்ணெயை நீங்கள் அந்த செவ்வரளி எண்ணெயின் மூலம்தான் இந்த ஒரு விளக்கை ஏற்றப் போகிறீர்கள். முதல்ல ஒரு மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல செவ்வரளி எண்ணெயை போதுமான அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்கள். விட்டுட்டு அதுல நீங்க சாதாரண திரியை போடாமல் தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது அவ்வளவு சக்தி வாய்ந்தது அந்த விளக்கு வந்து மாறுமாம். இந்த தாமரை தண்டு திரி உங்களுடைய வீட்டில் இல்லை என்று கூறுபவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் கேளுங்கள். கட்டாயம் இந்த தாமரை தண்டு திரியானது இருக்கும். அதனை போட்டு நீங்கள் விளக்கேற்றும் பொழுது அவ்வளவு சக்தி கிடைக்குமாம். அவ்வளவு நல்லதும் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு பெருகுமாம். எனவே இந்த ஒரு தீபத்தை, இந்த செவ்வரளி தீபத்துல தாமரை தண்டு திரியை போட்டு ஏற்றிட்டு விநாயகருக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் பாடி விநாயகரை மனதார வணங்குங்க. வணங்கிட்டு உங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், உங்களுக்கு வேண்டியவைகள், உங்களுக்கு நினைத்தது நடக்க வேண்டும் என எதுவாக இருந்தாலும் நீங்கள் விநாயகரிடம் கூறுங்கள். கட்டாயம் உங்களுக்கு விநாயகர் இந்த ஒரு நாளில் நிறைவேற்றி வைப்பாராம். அதுவும் இந்த சக்தி வாய்ந்த தீபமாக கருதப்படக்கூடிய இந்த செவ்வரளி தீபத்தை ஏற்றிவிட்டு நீங்கள் கூறுவதனால் கட்டாயம் அந்த செயலானது உங்களுக்கு கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் இங்கு பெரிய அளவில் வெற்றியானது தேடி வரும். நீங்கள் நம்ப முடியாத உயரத்திற்கும் செல்வீர்களாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாகத்தான் உங்களுக்கு இருக்கும். எனவே தவறாமல் mahaperiyava கூறிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த சதுர்த்தி விரதம் நாளில் இதனை செய்து அவர்களையும் வாழ்க்கையில் பயன்பெற சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றுங்கள். நீங்கள் நம்ப முடியாத அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையும் ஓகோன்னு செல்லவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.